அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் ராசியில் இருக்கிறார். இது மூலத்திரிகோண வீடும் கூட. ராசிநாதன் ராசியில் இருப்பது மிக மிக சிறப்பு. குரு பகவான் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். முக்கால் சுபம் என்று சொல்வார்கள். பார்வை பலம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடத்தை பார்க்கிறது குரு பகவான். இப்போ இந்த வார கிரகங்கள் இந்த கும்பராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாரான பலன்கள் வழங்குமா, இல்லை சூப்பரான பலன்களை வழங்க வழங்கப் போகிறதா பார்க்கலாம் வாங்க. ராசியில் செவ்வாயும் சனியும் இருக்கார். முயற்சி ஸ்தானாதிபதியே ராசியில் இருக்கார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது பலிதமாகும், சக்ஸஸ் ஆகும். உங்களை பொறுத்தவரையிலும் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நிலை இருக்குது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கினை பெறுவீர்கள். ஏழரை சனி நடந்த போதிலும் உங்களுக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு சனி பகவானை தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இந்த இரும்பு சார்ந்த துறை மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அது குறிப்பாக மிஷினரிஸ் ஆப்ரேட் பண்ணுறவங்க, மிஷின் ஆப்ரேட்டர்ஸ், இவங்கெல்லாம் ரொம்ப கையில் காலில் அடிபடும், எச்சரிக்கை தேவை அப்படின்றோம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் நாலாம் பார்வையாக செவ்வாய் நாலாம் வீட்டை பார்ப்பதால் சொத்து பத்து வாங்க விற்க நிலையில் இருக்கும் அன்பர்களுக்கும், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், மற்றபடி செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். ஏதோ ஒன்று சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆன போதிலும் உங்களுக்கு இந்த நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரன் இரண்டில் அமர்ந்திருக்கிறார், உச்ச நிலையில் இருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலும் வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னு ஒரு தாட் இருக்கும் உங்களுக்கு. பழைய வண்டி விற்றுட்டு புதுசு வாங்கலாமா, இல்லை புதுசே வண்டி வாங்கலாமா அப்படின்னு கண்டிப்பாக தாராளமாக இந்த முயற்சியில் இறங்குங்கள். சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டு. இருந்த போதிலும் குடும்பஸ்தானத்தில் ராகு இருப்பதால் குடும்பத்தை நல்லா பிரிப்பார். கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை சண்டை சச்சரவு இல்லை, குடும்ப உறுப்பினர்களும் அவங்க பங்குக்கு அவங்க மல்லு கட்டுவாங்க, சண்டை போடுவாங்க, சச்சரவு இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. ஆனால் ரெண்டாம் இடம் ராகு பிரம்மாண்டத்தை தருவார். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சக்ஸஸ் ஆகிட்டா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஒரு சொல் கொல்லும்னு சொன்னால் பிரச்சனை வந்ததுன்னா அப்போ அதை வச்சே உங்களை அதில் பாதாளத்தில் தள்ளிடும் இல்லையா? அதனால் ராகு பகவான் பொறுத்தவரையிலையும் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. ஆனால் விருத்தி உண்டு. நல்ல வருமானத்தில் தடை இருக்காது. நல்ல வருமானம் க எதிர்பார்த்ததை விட நல்ல வருமானம் கிடைக்கும். குடும்ப விருத்தி ஏற்படும். குடும்ப விருத்தின்னா எப்படி, ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வருமா? ஆமாம், குடும்ப விருத்தி ஏற்படும். அதாவது ஒரு சிலர் வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குழந்தை பாக்கியத்துக்கு. இல்லை அப்படின்னா திருமணத்துக்கான ஒரு க நிலை இருக்கிறது. இதையும் தாண்டி உங்களுக்கு பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணாம் இடம் முக்கால் சுபம். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. ஏழாம் இடத்தில் குரு பார்வை இருப்பதால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி குடும்பத்தில் ஒற்றுமை இல்லைன்னு சொன்னோம், ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க. ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. எட்டாம் இடத்துல கேது இருக்கார். நீங்கள் அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. தேவையில்லாத வம் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் உட்கா உட்கார வச்சிரும். விழிப்புணர்ச்சி தேவை.
நீங்கள் அதுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி தான தர்மங்கள் செய்வீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். வெளிநாட்டு பயண திட்டம் அனுகூலத்தை தரும். தாராளமாக போகலாம். உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, சாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். எது எப்படி இருந்த போதிலும் நீங்கள் அரசாங்கத்தில் வேலை பாருங்கள், இல்லை தனியார் துறையில் இருங்க, எந்த தொழிலை பண்ணுங்கள், இல்லை கைத்தொழிலாக கூட ஏதோ பண்ணுங்கள், ஆனால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. பத்தாம் இடத்தை யார் ஒருவருக்கு சனி பார்த்தால் அதிகமான உழைப்பு கண்டிப்பாக தேவை வேண்டும். வேளாண்மைக்காக வேலை பார்க்க முடியாது, எச்சரிக்கையாக இருங்க. பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. வருவாய் ரெட்டிப்பாக இருக்கும். இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கும்ல. அப்போ தொழிலில் ரெட்டிப்பு வருமானம், உத்தியோகத்தில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, நல்ல சலுகைகள் கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், மற்றபடி பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள்.